வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இடைப்பட்ட காலத்தில் பலரை சந்திச்சிருக்கேன். நிறையா இந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ் இதெல்லாம் வரும்போது எல்லாருமே எதை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம், இது சரியில்லை, அது சரியில்லை, இது குறையா இருக்குது, இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குன்னு குறை பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போது இந்த குறை பேசுகிறனால ஏதாவது ஒன்று மாறப்போதா? மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தா நம்ம மனசை இன்னும் சுமையாக ஆக்கிறோம். இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்னா, இந்த குறைகள் எல்லாத்தையும் நம்மளால் நிறையா மாற்ற முடியும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தெளிவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக மாமா சொல்லுங்கம்மா, நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம்மா, இதுதான் பதில் வரும். அதனால் இன்றைக்கி உங்ககிட்ட இதை தான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயம், இந்த பிரபஞ்சத்துக்கு பிரதிபலிக்கும் தன்மை அதிகம். அதோட குணமே அதுதான். எது நம்ம போடுறோமோ அது திருப்பி இங்கே கொடுக்கும். இப்போது நம்ம ஒரு விஷயம் பிடிக்கல, ஓகேவா? ஐயோ என்னடா தினம் இந்த இடத்துல வந்துட்டு குப்பை கொட்டிட்டு போகிறாங்களே, இடமே அப்படியே நாறுதே, இது ஒரு குறை தானே, அதை எப்படி நிறையா மாற்றுறது? இறைவனே உன் திருவருளால் இந்த இடம் சுத்தமாகட்டும், நன்றி. இவ்வளோதான். ஸோ இந்த சொல் பிரபஞ்சத்தில் போய் சேரும், அது பிரதிபலித்து அந்த இடம் மாறும். இது சும்மா நாங்கள் சொல்லுங்க, நாங்கள் நிறைய வெளியே போகும்போது சாலைகள் அப்படியே ஓட்டம் ஓட்டையாக இப்படி அப்படின்னு இருக்கும். மனசுக்குள்ளார இறைவா ஈசனே, இந்த சாலைகள் சரியாகட்டும், பயணிகள் சௌரியமாக பயணிக்கட்டும், ஆசீர்வாதம் செய், நன்றி இறைவான்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட அந்த விண்ணப்பத்தை போட்டுட்டு வந்துடுவோம். அடுத்த வாட்டி போகிற சமயம் பார்த்தோன்னா அந்த சாலை சரியாக இருக்கும், நன்றி இறைவா. இவ்வளோதான். அந்த வார்த்தைகள் எப்படி வேணுமாலும் அமைக்கலாம். இந்த சூழல் மாறட்டும், அது மாறட்டும் என்ற போது பொதுவாக மாறட்டும்னு கிடையாது, அது எப்படி மாறணுன்றது நம்ம விருப்பப்படணும். ஸோ நம்மளோட விருப்பம், நம்மளோட நம்பிக்கை ரெண்டும் இதில் கலந்து இருக்கணும்.
அதை இறைவன் கண்டிப்பாக ஆசீர்வாதம் செய்வான். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அது நடக்கும். இது நம்மளை சுற்றி நிறைய பேர் அனுபவித்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வச்சம்மா சுவாமிக்கிட்ட, அது அழகாக நடந்து முடிஞ்சிருதுமா, அவ்வளோதான், வேறு என்ன இருக்குது? இன்னும் நிறைய நல்ல பிரார்த்தனைகள் வைங்க. ஏன்னா அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா குறை என்றது யார் வேணுமாலும் சொல்லலாம், எப்படி வேணுமாலும் பேசலாம். ஆனால் அதை நிறையா மாற்றுறதுக்குன்னு ஒரு மனம் வேண்டும். ஓகே, அந்த மனசோட அந்த எண்ணம் இது இப்படி மாறணும். அதனால் ஒரு சம்பவம், சைனாவில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. பேர்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவங்க வந்துட்டு குணப்படுத்த முடியாத சூழல்களை அவங்க குணப்படுத்தியிருக்காங்க. அங்கே ஒருத்தவங்க போயிருக்காங்க. அது கர்ப்பப்பையில் ஒரு கட்டி, அது அமைஞ்ச விதம், அதை அறுவை சிகிச்சையாலேயோ இது மருந்தாலேயோ எதாலேயும் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழல். அவங்க இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி கேள்விப்பட்டு அங்கே போயிருக்காங்க. அங்கே உள்ள டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ஒரு மூணு பேர் ஏதோ ஒரு ஜபம் பண்ணுறாங்க. மூ அவங்களோட கணக்கு மூணு நிமிஷம். அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளார இந்தாண்ட வந்துட்டு அந்த அல்ட்ராசவுண்டில் அதை ஸ்கேன் பண்ணிகிட்டே இருக்காங்க. மூணு நிமிஷத்துக்குள்ளார அது காணா போயிடுச்சு. அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்ருக்கேன் நான், என்னடா பண்ணுறாங்கன்னு. அதுக்கு பிறகு அதோட பின்னணி பற்றி ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த டாக்டர்ஸ் என்ன பழகியிருக்காங்கன்னா, இருக்கிற சூழலை அவங்க பார்க்குறதில்ல, அந்த இடம் குணமடைந்த நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க செய்கிற அந்த ஜபத்தோட அந்த மனக்கண்ணில் அந்த முடிஞ்ச முடிவை பார்க்குறாங்க. அந்த முடிவு வருது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஆனால் இது சாத்தியம்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போது நம்ம நம்பணும். அப்போ அந்த டாக்டர்ஸ்குள்ளார இருக்கிறது நம்பிக்கை. அதே நம்பிக்கை நமக்குள்ளார வச்சு மொதல் சின்ன சின்ன விஷயத்தில் தொடங்குவோம், அதுக்கு பிறகு பெரிய பெரிய விஷயத்துக்கு நம்ம போவோம். கண்டிப்பாக குறைகள் யாவும் நிறைவாக மாறும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.